அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, என்ன பார்க்க போறோம்? கடிதம் பார்க்க போறோம். இந்த கடிதம் எழுதி வச்சீங்கல்ல, அதுல பார்க்க போறோம். இப்போ வந்து சாரங்கன் அப்படிங்கிறவருடைய கடிதத்தை பார்க்க போறோம். அம்மா இங்கே வாவா, ஆசை முத்தம் தாத்தா, இலையில் சோறு போட்டிருக்காருல, அந்த இலையில் அப்படிங்கிறது எங்க வரணும் அப்படின்னா இப்படி வரணும். இவர் என்ன போட்டிருக்காரு? இலையில் அப்படின்னு போட்டிருக்காரு. இந்த இலையில் இல்லு வரக்கூடாது. எப்படி வரணும்? இலையில் அப்படின்னு வரும். இலையில் அப்படி வரும். சரிங்களா? அடுத்து ஈயை தூர ஓட்டு உன்னை போன்ற நல்லால் ஊரில் யாவர் உள்ளார் என்னால் உனக்கு தொல்லை. உனக்கு பாருங்களேன், இந்த நா போட்டிருக்காரு. உனக்கு எடு வரணும்? இந்த நா வரும், சின்ன நா, அதாவது ரெண்டு சொல்லி நான் வரணும். உனக்கு தொல்லை அப்படின்னு. சரிங்களா? அடுத்து ஐயமின்றி சொல்வேன் ஒற்றுமை என்றும் பலமாம் ஓதல் என்றும் போட்டிருக்காரு. என்றும் வராது. என்றும் ஏ என்றும் எம் என்றும் வரும். என்றும் நலமாம் எந்த லா போட்டிருக்காரு பத்தியில? இங்க ஒரு நல போட்டு லா போட்டு ஆம் போட்டிருக்காரு. என்ன வரணும்? நலமாம் இந்த லா நலமாம். சரிங்களா? அடுத்து அவ்வை சொன்ன மொழியாம் எந்த போட்டிருக்காரு? மொழி இந்த போட்டிருக்காரு. மொழியாம் என்ன வரணும்? மொழியாம் இந்த ழி வரணும். சிறப்புலகர ழி வரணும். மொழியாம். இது தவறு. சரிங்களா? அடுத்து ஆகுதேன்னு போட்டிருக்காரு. அகுதே ஆகுதேன்னு போட்டிருக்காரு. என்ன வரணும்? அகுதே அகுதேன்னு போடுங்க. அகுதேன்னு போட்டு வழியாம் இருக்கு. எந்த இங்க இருக்க வழியாம் போட்டிருக்காருல, இந்த வழி போடுங்க. வழியாம். அதாவது இந்த வழிலாம் காயப்பட்டா கீழே விழுந்தா வலிக்குது பார்த்தீங்களா, அந்த வழியே வருது. இந்த வழியே போட்டோம்னா அது பாதைங்கிற பொருளை குறிக்கும். சரிங்களா? அப்ப வந்து இலையில்ங்கிறது இந்த இல்லு வரக்கூடாது, இந்த இல்லுதான் வரணும். அடுத்து உனக்குங்கிறது இந்த நா வரக்கூடாது, இந்த நாளே வரணும். அடுத்து என்றும் வரக்கூடாது, என்றும் வரும். அடுத்து நலமாம்ங்கிறதுல பாருங்க, எல்லாம் எந்த லா போட்டுருக்காரு, தப்புல. அப்ப இந்த லாதான் வரும். அப்ப மொழியாம்ங்கிறதுல எந்த லீ போட்டுருக்காரு, இது தப்பு. அப்ப இந்த லீ தான் வரும். அப்ப ஆக்கத்தே இது ஆக்கத்தேன்னு போடக்கூடாது, ஆக்கத்தேன்னு போடணும். இது தப்பு, இது சரி. சரிங்களா? சாரகன் உங்களுக்கு இந்த மாதிரி ஒற்றுப்பிழைகள் வருகிறது. இதை நீங்க பார்த்து சரி பண்ணிக்கணும். சரிங்களா? சரி. அடுத்து கரிபட் கெல்வின் அப்படிங்கிறவரு எழுதி அனுப்பியிருக்காரு. உனக்கு உனக்கு தொல்லை அப்படின்னு வரணும். எப்படி வரணும் பாருங்களேன்.
இப்ப உனக்கு தொல்லை எப்படி வரும் பாருங்க. உனக்கு தொல்லை, இந்த உனக்குன்னு போட்டிருக்க போட்டு இத்து போடும். உனக்கு இத்து தொல்லை அப்படி வரும். உனக்கு தொல்லை அப்படி வரும். சரிங்களா? ஒரே ஒரு பிள்ளை தான் விட்டுருக்கீங்க. அம்மா இங்கே வாவா ஆசை முத்தம் தாத்தா பாட்டுக்கு அற்புதமான அழகா இருக்கீங்க. உங்களுக்கு நான் அற்புதமான வாழ்த்துக்கள். சரிங்களா? அடுத்து அடுத்து கார்த்திக், விருதுநகர்ல இருந்து, விருதுநகர் மாவட்டம் செய்தூரா, மேட்டுப்பட்டி, மேட்டுப்பட்டியா? ஆமா, மேட்டுப்பட்டி போட்டிருக்காரு. ராஜபாளையம் தாலுகால இருக்கக்கூடியது. இவர் வந்து என்ன எழுதியிருக்காரு பார்த்துருவோமா? மரம் நம் வாழ்வில் முக்கியமானது. முக்கியமானது என்ன போட்டிருக்காரு பார்த்தீங்களா? முக்கியமானது கவனிங்க. சில முக்கியமானது எப்படி வரும் பாருங்க. முக்கியமானது எப்படி வரும்? மு இக் கி ய மா மூணு சொல்லி நான் போட்டுருக்கு. என்ன வரணும்? ரெண்டு சொல்லி அதான் வரும். முக்கியமானது இது தப்பு, இது ரைட். முக்கியமானது அப்படின்னு போட்டுக்கணும். அடுத்து மரங்கள் போட்டுக்க. மரம் போட்டு இங்க இருக்க மரம் இங்க போட்டு இக்கு போட்டு இல்லு போட்டுங்க. மரங்கள் வராதுல, மரம் இந்த புள்ளி வராது, மரங்கள் அப்படின்னு வரும். அடுத்து மழையை மரம் மழையை தருகின்றன போட்டுருக்காரு. மரம் மழையை தருகின்றன அப்படின்னு போட்டிருக்காரு. தருகின்றன அப்படின்னு போட்டு தருகின்றன வரும். மழைங்கிறது மரம்ங்கிறது ஒருமை தானே, மரம்ங்கிறது ஒருமை. அது வந்து என்னது? மழையை தருகின்றது. மரங்கள் மழையை தருகின்றன, அது சரியா இருக்கு. இங்க மரங்கள் வந்தா இங்க தருகின்றன வரும். இங்க மரம் சிங்குலரா தானே வந்திருக்குது, புளூரலா வரல பார்த்தீங்களா? இப்ப சிங்குலரா வரும்போது மரம் மழையை தருகின்றது அப்படின்னு வரும். சரிங்களா? அடுத்து ஆக்சிசனை என்ன போட்டுருக்க? ஆ ஆ அக்லி போட்டு அக்லி ஜனை அப்படின்னு போட்டு அக்லி ஜனையும் போட்டுருக்கு. அது எப்படி வரணும்? ஆக்சிசனை, ஆக்சிஜனை, ஆக்சிசனை அப்படி வரும். ஆக்சிசனை வெளியிடுகின்றன, வெளியிடுகின்றன பாருங்களேன், வெளியிடுகின்றன எப்படி போட்டிருக்கீங்க? வெளியீடு கின்றன மூணு சொல்லி என்ன போட்டு கின்றதுன்னு போட்டிருக்கு, வெளியிடுகின்றதுன்னு போட்டிருக்கு. அப்ப என்ன சொல்லணும்? ரெண்டு சொல்லி தான் வரும். வெளியிடுகின்றது. கோடை காலத்தில் மரங்கள் நிழல் எந்த நாளா வரும்? நிழல் போட்டு இந்த இல்லு போட்டிருக்கீங்க.
இந்த இழு போட்டிருக்கு, இந்த இழு போடலாமா? போடக்கூடாது. ஏன் அப்படின்னா இது வராது. இந்த இழு குண்டு இழு நிழல். சரிங்களா? அடுத்து மரங்கள் பழங்கள் அது போன்ற உற்றை போட்டிருக்கீங்க. போன்ற உற்றை, போன்ற எந்த ஒரு மூணு சொல்லி என்ன போட்டிருக்கீங்க? மூணு சொல்லி போன்றவற்றை, போன்ற உற்றை போட்டிருக்கீங்க. எப்படி போடலாம் அப்படின்னா அது போன்ற உற்று ரை போட்டு இந்த ரை போட்டிருக்க, போன்ற உற்றை போட்டு என்ன வரணும்? போ இன் ர வ இற்றை போன்றவற்றை என்று சொல்லி வரணும். இங்க போன்ற உற்று போட்டிருக்க வா போடணும். இங்க இற்று சரியா இருக்கு. இந்த ரை இந்த ரை பெரிய ரை போடணும். சரிங்களா? போட்டு கார்த்திக்கு நல்ல அற்புதமான வாழ்த்துக்கள். அடுத்து மெய்யெழுத்து வரிசை பத்தி அழகா இருக்காரு. அக்கா, வங்கம், மொச்சைக்காய், பஞ்சு, பூட்டு, தண்ணீர், நத்தை, நந்தி, ஐப்பசி, பொம்மை, காய், பார்வை, பல், செவ்விதழ், பால், வால், ஏற்றம், குன்று. சரியா போட்டிருக்காங்க. அற்புதமான வாழ்த்துக்கள் கார்த்திக்கு, அற்புதமான வாழ்த்துக்கள். சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது கயல்விழி. கயல்விழி எப்படி இருக்கா பார்த்துருவோமா? கயல்விழி எப்படி இருக்காங்க? மரம் வளர்ப்பு மலை வளர்ப்புல கட்டுவதற்கு போட்டிருக்காங்கல்ல, இந்த கட்டுவதற்கு அடுத்து என்ன வரணும் அப்படின்னா, கட்டுவதற்கு பாருங்களேன், கட்டுவதற்கு என்ன வரும்? இங்க பாருங்க, கட்டுவதற்கு வதற்கும் போட்டிருக்கீல்ல, இங்க தருகின்றன்னு போட்டிருக்கீல்ல, இங்க கட்டுவதற்கு பயன்படுகின்றது, கட்டுவதற்கு பயன்படுகின்ற போட்டிருக்கீங்கல்ல. இப்ப பாருங்களேன், கட்டுவதற்கு பயன்படுகின்றதுன்னா பயன்படுகின்றது இருக்குல்ல, நீ என்ன போட்டிருக்கீங்க? உப்பு போடா முடிய. ஏன் கண்டிப்பா உப்பு போடணும்? கட்டுவதற்கு உப்பு போடணும், கட்டுவதற்கு பயன்படுகிறது. அப்புறம் செய்வதற்கு பயன்படுகிறது, இப்பு செய்வதற்கு பயன்படுகிறது. அடுத்து கிடைக்க பயன்படுகிறது, கிடைக்க இப்பு போடணும், கிடைக்க பயன்படுகிறது. அடுத்து மருத்துவத்திற்கு பூ போட்டு இப்போ வந்தாலே, பூ வந்துட்டாலே என்ன செய்யணும்? பூ வந்துட்டாலே என்ன செய்யணும்? இக்கு போட்டணும்டா.
அதுக்கு இப்ப இந்த மருத்துவத்திற்கு இப்ப பாருங்களேன், இப்ப மருத்துவத்திற்கு இருக்குல்ல, மரு இத்துவ இத்தி இருக்கிற இப்ப போட்டு இங்க பயன்படுகிற வந்தா இங்க பா வருதா? அப்ப இதற்கு இணையான ஒற்றெழுத்து வரணும், பயன்படுகின்றது. அப்புறம் வாசனை பொருட்கள் போட்டிருக்கீங்க, வாசனை பொருட்கள் போட்டிருக்கீங்க. என்ன வரும்? வாசனை இப்ப போட்டு பொருள்கள் போடணும், பொருட்கள் போடக்கூடாது. பொருள்கள் என்பதுதான் மிகச் சரியா இருக்கும். சரிங்களா? அப்ப செய்வதற்கு பயன்படுகிறது அந்த மாதிரி இப்ப போட்டுருங்க. மற்றபடி எல்லாமே சரியா இருக்குது. மெய்யெழுத்துக்களை வருஷப்படுத்தி இருக்கீங்க, அதுவும் சரியா இருக்குது. கயல்விழிக்கு என் அற்புதமான வாழ்த்துக்கள். சரிங்களா? அடுத்து கயல்விழி எந்த ஊர்ல இருந்து பேசுறாங்க? அருப்புக்கோட்டை பாளையம்பட்டி ஊரு. அருப்புக்கோட்டை வந்து பாளையம்பட்டிங்கிற ஊர்ல இருந்து பேசுறாங்க. அவங்க அனுப்பியிருக்காங்க. அவர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அடுத்து வந்து எலன் மாயோன். எலன் மாயோன் வந்து திருமகள் நகர் பீளமேடு புதூர் கோவையிலேருந்து அனுப்பியிருக்காங்க. என்னன்னு பார்ப்போமா? இப்ப தூர ஓட்டுங்கிறது பார்த்தீங்களா? இவர் எல்லாரும் என்ன பண்றாங்க? தூரங்கிற எப்படி போடணும் தெரியுமா? அவர் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, தூர எப்படி போட்டிருக்காரு பாருங்களேன். இந்த தூ போட்டு தொலைக்கால போட இது போடலாமா? போடவே கூடாது. எப்படி போடணும்? தூ போட்டு தூர தூர. அடுத்து இன்றி, இன்றின்னு வருது. இன்றி சொல்வேன் இருக்குல்ல, இன்றி சொல்வேன் என்ன செய்யணும்? இச்சு போடணும். இன்றி சொல்வேன், இச்சு போடணும். சரிங்களா? ஒற்றுமை என்று பலவாம், ஓதும் செயல நலவாம், அவ்வை சொன்ன மொழியாம், அத்தையனுக்கு வழியாம். இது மிக சிறப்பாக இருக்கிறது. அற்புதமான வாழ்த்துக்கள். எலன் மாயோனுக்கு என் அற்புதமான வாழ்த்துக்கள். சரிங்களா? அடுத்து யாரு பார்க்கலாம்? அடுத்து சாருலதா. சாருலதா பார்த்துருவோமா? சாருலதா எங்கேருந்து வர்றாங்க? சென்னையிலேருந்து திருவேற்காடுல இருந்து வராங்க. அவங்களுக்கு ஒரு அற்புதமான கடிதம் அனுப்பியிருக்காங்க. பார்ப்போமா? இப்ப ஈயை தூர அப்படின்னு போட்டிருக்காங்கல்ல, ஈயை தூர அப்படின்னு எப்படி போட்டிருக்காங்க பாருங்களேன். ஈயை தூர அப்படிங்கிற எப்படி போட்டிருக்காங்க? தூர இந்த ரா வருமா? தூர இந்த ரா போட்டுருக்காங்க, போடக்கூடாது. இதுனா தூறல், மழை பெய்யும் போது வரும்ல தூறல், அந்த தூறலை குறிக்கக்கூடாது. இந்த தூ போட்டு இந்த ரா போட்டு தூர ஓட்டு, தூர ஓட்டு அப்படிதான் இந்த ராதே போடும். நீங்க என்ன செய்யுங்க? பெரிய ரா போட்டிருக்கீங்க, தூர ஓட்டு. அப்புறம் உனக்கு, உனக்கு தொல்லைன்னு இருக்குல்ல, உனக்கு தொல்லைன்னு இருக்குல்ல, என்ன பண்ணணும்? இத்து போடணும். உனக்கு தொல்லை, ஏன்னா தோ வந்திருக்குல்ல, அப்ப தோ வந்தா அதற்கு இணையான ஒரு ஒற்றெழுத்து வரும். அப்ப உனக்கு தொல்லை அப்படி. அப்புறம் ஓதல் என்றும் நலமா போடணும். அப்புறம் அவ்வை சென்ன மொழியா போட்டிருக்கிறா. சென்ன மொழி, சென்ன மொழியா இருக்குது.
சென்ன மொழியா வரும்? இல்ல. சொன்ன மொழி. இது செ, இது சோ, சொன்ன மொழி அப்படின்னு. சரிங்களா? இதை வந்து சரி பண்ணுமாறு அன்போடு வேண்டுகிறேன். அடுத்த கடிதத்தை பார்த்துருவோமா? அடுத்த கடிதம் யாரு எங்கிருந்து எழுதியிருக்காங்க? சரவணன் முத்துராஜா. சரவண் ஸ்ரவன் முத்துராஜாவா? ஸ்ரவன் முத்துராஜாவுக்கு எங்கிருந்து பேசிருக்காங்க? திருப்பழனியா? திருப்பாலை, திருப்பாலை, மதுரையில் இருக்கக்கூடிய திருப்பாலையிலிருந்து அனுப்பியிருக்காங்க. அவங்க வந்து ஆனாவில இருந்து அவன் அவருக்கு உயிரெழுத்து மையெழுத்து அழகா எழுதியிருக்காங்க. அன்புள்ள ஐயான்னு போட்டிருக்காங்க. அன்புள்ள ஐயான்னு போட்டிருக்காங்களா? ஐயா இந்த ஐயே போடக்கூடாது, இந்த ஐயாதே போடணும். அன்புள்ள ஐயா அப்படின்னு போடணும். சரிங்களா? அடுத்து உயிர்மை எழுத்துக்கள் எல்லாம் அழகா எழுதியிருக்காங்க. உயிர்மை எழுத்துக்களை வரிசையா எழுதியிருக்காங்க. அப்புறம் அம்மா இங்கே வாவா ஆசை முத்தத்தை இலையில் சோறு போட்டு ஈயை தூர ஓட்டு எல்லாம் சரியா இருக்கிறது. உன்னை போல நல்லால் ஊரில் யாவர் உள்ளார் என்றால் உனக்கு தொல்லை ஏதும் இங்கே இல்லை ஏமிட்டு சொல்லு. ஐயம் இன்றி, அந்த ஐயம் இன்றின்னு வருது பார்த்தீங்களா? இந்த இன்றிங்கிறது எச்சு வரும்டா. இந்த ரீய பிடிச்சா இரு கூட்டல் ஈ வரும்ல. அப்ப இகரை இன்றி சொல்லு எங்கெல்லாம் வருதோ அதை தொடர்ந்து ஒற்றெழுத்து வரும். இன்றி சொல்வேன். ஒற்றுமை எட்டு பலமும் ஓதசி மேலும் அவை சொல்ல முடியாது பக்தி எனக்கு கொள்ளையா. அற்புதமா இருக்கீங்க. நல்லா அட்டவணையெல்லாம் போட்டு ஜம்முன்னு அழகா இருக்கீங்க. வாழ்த்துக்கள். சரிங்களா? சிரவன் முத்துராஜாவுக்கு என்னுடைய அற்புதமான வாழ்த்துக்கள். அடுத்து உத்பவ். உத்பவ் வந்து எழுதியிருக்காங்க. எங்க எழுதியிருக்காங்க? ராஜ கீழ்ப்பாக்கமா? சென்னையிலேருந்து எழுதியிருக்காங்க. கீழ்ப்பாக்கத்திலிருந்து எழுதியிருக்காங்க. அவர்கள் அவர் கடிதத்தை பார்ப்போமா? அதில் பார்த்தோம்னா அழகா எழுதியிருக்காங்க. இக்கு இங்கு இச்செல்லாம் போட்டிருக்காங்க. கொஞ்சம் எழுத்து வந்து கொஞ்சம் சுமாரா இருக்குது. அவங்க என்ன செய்யணும்? அப்படியே படிப்படியாக எழுதி எழுதி பார்க்கணும். அப்படி எழுதி எழுதி பார்த்தா தான் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். இக்கு போடும்போது கொஞ்சம் நடுக்கமாகவே உங்களுக்கு போடுறீங்க. அந்த ஈனாலாம் பார்த்தீங்கன்னா ஈனா அப்படி இப்படி போட்டிருக்கீங்க. ஈனா இப்படி போட்டிருக்கீங்க. எப்படி போடுறது? இப்படி இப்படி தான் அழகா வரும். இப்படி போட்டு இப்படி போட்டு இப்படி போட்டு ஈனா போடணும். சரிங்களா? அப்புறம் நூ நூ வந்து இப்படி போட்டு இப்படி போட்டு இப்படி போட்டிருக்கீங்க. இப்படி போட்டு அழகா அப்படி போட்டு அப்படி போட்டு இப்படி போட்டு. சரிங்களா? அப்புறம் ஒத்த கொம்பு நான் போடும்போது இப்படி போட்டு இப்படி போட்டு இப்படித்தான் போடணும். இந்த இதுக்கு நேரம் வரணும். இந்த ஒத்த கொம்பு மேலே போயிடணும். சரிங்களா? அதே மாதிரி எல்லாமே சரியா இருக்குது. அழகா இருக்கீங்க. லூ வந்து இப்படி போட்டு இப்படி போட்டு லூ, இந்த லா போடுறது போடுறது இப்படி லூ போடுறது இப்படி போடுறது லூ போடுறது இப்படி போடணும். மற்றபடி எல்லாமே சரியா இருக்குது. வாழ்த்துக்கள் உத்பவ், வாழ்த்துக்கள் உங்களுக்கு, அற்புதமான வாழ்த்துக்கள். சரிங்களா? சரி, அடுத்து என்ன பார்க்க போறோம்? அடுத்து கார்த்திக், ராஜபாளையம், விருதுநகர் மாவட்டத்துல இருந்து கார்த்திக் அனுப்பியிருக்காங்க. அவருடைய கடிதத்தை பார்க்க போறோம். பார்த்துருவோமா? ஏன் கவரோட வச்சு பண்றீங்க அப்படின்னா பேர் எழுத மாட்டாங்க சில பேர், கவரை பார்த்து சொல்ல வேண்டியிருக்குல்ல. இதுல வந்து இவங்க என்ன எழுதியிருக்காங்கன்னா, எதுவும் எதுவும் இங்கே இல்லைன்னு போட்டுருக்காங்க. எதுவும் இங்கே இல்லைன்னு வராது, எதுவும் இங்கே இல்லைன்னு வராது. எப்படி வரணும் அப்படின்னா, எதுவும் ஏதும் வரணும். என்ன போட்டிருக்காங்க? எதுவும் அப்படின்னு போட்டிருக்காங்க. எதுவும் எதுவும் போட்டிருக்காங்க. ஏதும் வரும். ஏதும் ஏதும் இங்கே இல்லை ஐயமின்றி சொல்வேன். அப்ப சொன்ன இன்றி இன்று சொல்ல இச்சு வரும். இன்றி சொல்வேன் அப்படி வரும். இன்றி சொல்வேன் இச்சு வரும். சரிங்களா? மற்றபடி எல்லாமே சரியா இருக்கிறது. அற்புதமான வாழ்த்துக்கள் கார்த்திக்கு என்னுடைய அற்புதமான வாழ்த்துக்கள். சரிங்களா? சரி, அடுத்து ஒரு கடிதம் பார்த்துருவோம். இன்னும் ஒரு 2-3 கடிதம் மட்டும் பார்த்துட்டு அப்படியே படிப்படியா என்ன செய்யும் உங்களுக்கு வரும். கவலைப்படாதீங்க. எல்லாருடைய கடிதத்தை நான் கண்டிப்பா வாசிச்சிருவேன். எனக்கு எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுக்கு நான் என்ன செய்வேன், இது தோன்றி உங்களுக்கு நான் எடுத்து கொடுப்பேன். ஓகேங்களா? அடுத்து வீட்டு பாடம் போட்டிருக்கீங்கல்ல, யார் போட்டிருக்கா? இயல்மாயன். இயல்மாயன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இயல்மாயன் தானே? ஆமா, இயல்மாயன். எதுல இருந்து எழுதியிருக்காங்க? பீளமேடு, பீளமேடு புதூர் அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர்ல இருக்கு போல இருக்கு. அதுல இருந்து எழுதியிருக்காங்க இயல்மாயன். இதுல வந்து என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, வீட்டு பாடம்ங்கிறத என்ன செய்யுங்க, வீட்டு பாடம் போட்டிருக்காங்க. இப்போ வரணும், இப்போ போடணும், வீட்டு பாடம் அப்படி போடணும். அடுத்து இன்றி சொல்வேன், அதே தான் சொன்னேன்ல, இன்றி சொல் இச்சு போடாம போட்டிருக்கீங்க. இஞ்சி இன்றி சொல்வேன் இச்சு போட்டிருக்கேன். சரிங்களா? அடுத்து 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 என்ன செய்யறது? அடுத்து யாரை பார்க்கலாம்? அடுத்து யாரை பார்க்கலாம் அப்படின்னா, அடுத்து ஆலன் கார்த்திகா, அலங்கான் கார்த்திகா போட்டிருக்காங்க. எங்க இருந்து பேசுறாங்க? கோம்பாக்கமா? கோம்பாக்கம், பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய கோம்பாக்கம். ஆலியன் கார்த்திக் அப்படிங்கிறவங்க நமக்கு ஒரு அற்புதமான கடிதம் எழுதியிருக்கிறாங்க. ஆலியன் கார்த்திக் இதுலயா வருவாரு? மலை கட்டுரை பாண்டிச்சேரி. இவரு இல்லையே, இது வேற, இது அந்த குரூப்ல வரக்கூடியது. ஆலியன் கார்த்திக் வந்து அந்த குரூப்ல வரக்கூடியதா தெரியல. ஆமா சரி, இது வந்து அவருடைய கடிதம் வந்து ஆலயன் கார்த்திக் வந்து பாண்டிச்சேரியில இருந்து கூப்பிட்டுருக்காரு. இது வந்து பெரியவளுக்கு உள்ளதுல வந்துருச்சு, மாறி வந்துருச்சு. சரி, அடுத்து இதை ஆறுதல் வச்சிருவோம். சரிங்களா, பரவாயில்ல, இருக்கட்டும். அடுத்து அடுத்து யாரை பார்க்க போறோம்? அடுத்து ஐஸ்வர்யா. ஐஸ்வர்யா பார்த்துருவோமா? ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யா அழகா எழுதியிருக்காங்க, அற்புதமா எழுதியிருக்காங்க. எங்க இருந்து பேசுறாங்க? பொள்ளாச்சி. பொள்ளாச்சில இருந்து ஐஸ்வர்யா. அம்மா இங்க வாவா ஆசைப்பட்டு தாத்தா இலையில் சோறு எந்த ரூடா போட்டிருக்க? சோறு இந்த ரூ போடக்கூடாதா? சோறு சோறு எல்லாரும் என்ன நினைக்கிய, சோறுன்னு போட்டு இந்த ரூபா போட்டு சோறுக்கு இந்த ரூபா வரும், இந்த ரூபா, இந்த ரூபா சோறு, இந்த ரூபா சோறு போட்டு ஈ தூர ஓட்டு உன்னை போன்ற நல்லாள். நல்லாள் எந்த இப்படி போட்டிருக்க? நல்லாள் இப்படியா வரும்? நல்லவர் அப்படின்னு நல்லா இந்த எல்லோரும் வரும். நல்லாள், நல்லாள்னா நல்ல உடையவள், ஆள்னா பெண்பால் வினைமுற்று விகுதி. அப்ப பெண்பால் தான் வரணும், நல்லாள் அப்படி வரணும். அப்புறம் தொல்லை, என்னால் உனக்கு தொல்லை எந்த லை போட்டிருக்கு? தொல்லை, தொல்லை இந்த லையா வரும்? தொல்லை எந்த லை? இந்த லை வரும். தொல்லை தொல்லை ஏதும் இங்கே இல்லை ஐயமின்றி சொல்வேன் ஒற்றுமை என்று போல ஓதல் என்று நடமா அவை சொல்ல முடியாது. முத்தேனுக்கு வழி வழியாம் எந்த லை போட்டு, இந்த லே போட்டிருக்கேன். வழியாம் எந்த லே வரும்? இந்த லே வரும். வழியாம். சரிங்களா? இதை கொஞ்சம் நீங்க மாத்தி எழுதணும். ஐஸ்வர்யாவுக்கு என்னுடைய அற்புதமான வாழ்த்துக்கள். அடுத்து பொள்ளாச்சியிலிருந்து பேசுறாங்களா? Right, okay. அடுத்து யாரை பார்க்கணும்? அடுத்து யாருன்னா வினிஷ்கா. அம்மா பேர் கல்பனா. எங்க இருந்து? சித்தோடு, ஈரோடு. ஈரோடுல இருந்து அனுப்பியிருக்காங்க. அதையும் பார்த்துருவோம். அம்மா இங்கே வா ஆசை இலையில் சோறுபடி ஏ துறவோட்டி இம்மை போன்ற நல்லால் ஊரில் யாவர் உள்ளார் என்னால் உனக்கு தொல்லை, உனக்கு போட்டு இத்து போடணும், உனக்கு தொல்லை இத்து வரும். ஏதும் இங்கே இல்லை ஐயமின்றி சொல்வேன் ஒற்றுமை என்று பலமாம் ஓதல் என்று நலமாம். புரியுதா? அவ்வை சொன்ன மொழியா மத்திய எனக்கு வழியாம் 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 எல்லாரும் எத்தனை போடுங்க. இந்த வழி காயப்படுறா, காயப்படுத்துறது. இந்த வழி பாதைங்கிற பொருள் இருக்கு. சரிங்களா? இது பாதை வழியாம். அப்ப அவ்வை சொன்ன வழியாம்னா அவ்வை சொன்ன பாதையில நம்ம போவோம் அப்படிங்கிற பொருள் தானே வரும். அப்ப வழியாம் வந்து இந்த வழி வரக்கூடாது. அப்புறம் எனக்கு ல வித்தியாசம் தெரியவில்லை, விளக்கம் அளிக்குமாறுங்களே எந்த போறீங்க? விளக்கம் அளிக்குமாறு போட்டிருக்கீங்க. விளக்கம் அளிக்குமாறு இந்த போட்டு விளக்கம் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்னு போட்டிருக்கீங்க. கண்டிப்பாக லகர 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 வேறுபாடுகள் கண்டிப்பாக உங்களுக்கு அப்படியே கவனிச்சுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக சொல்லி தந்துருவேன். சரிங்களா? சரி, அடுத்து அடுத்து யார பார்ப்போம்? நிஷாந்த். நிஷாந்த பார்ப்போமா? நிஷாந்த் எங்க இருந்து பேசுறாரு? Karunanidhi Nagar block back side, NK road, தஞ்சாவூரா? தஞ்சாவூர் தான் நினைக்கிறேன். நிஷாந்த் வந்து தஞ்சாவூர் வந்து கூப்பிட்டுருக்காரு. அவருடைய கடிதத்தை பார்த்தோம்னா இதுல தெரியும். என்னன்னு பார்ப்போமா? என்ன போட்டிருக்கு? அம்மா இங்கே வாவா ஆசை முத்தம் தாத்தா. இவரு ஒரு பாடலா எழுதாம அப்படியே எழுதிக்காரு. இப்படி எழுதக்கூடாது. ஒரு பாடல்னா எப்படி எழுதணும் அப்படின்னா அப்படியே ஒன் பை ஒன்னா இருக்கணும். இவர் எப்படி மொத்தமா சேர்த்து எழுதிக்காரு. அப்படி எழுதக்கூடாது. இப்ப பாருங்களேன், எப்படி எழுதணும், எப்படி எழுதணும் தெரியுமா? எப்படி எழுதணும்? அம்மா இங்கே வா வா. அப்ப அம்மா இங்கே, அம்மா இங்கே வா வான்னு இருக்குல்ல, வா வா, இங்க ஆச்சரியக்குறி போடணும் எல்லாருமே. அப்புறம் இங்கே ஆசை முத்தம் தானே வரணும். இவர் இங்கே எழுதியிருக்காரு ஆசை முத்தம் அப்படின்னு வரிசையா அப்படியே எழுதிட்டு போயிட்டார். அப்ப எழுதக்கூடாது. அம்மா இங்கே வா வா, இது ஒரு மோனை, இது ஒரு மோனை, மோனை எழுத்துக்கலாம். ஆ வருதா? அப்ப இதுக்கு பக்கத்துல இது ஒரு கேப் வரணும், இடம் வரணும். அம்மா இங்கே வா வா ஆசை முத்தம் தாத்தா, ஆசை முத்தம் தா தா அப்படின்னு ஆச்சரியக்குறி போடணும். சரிங்களா? சரி. ஊரில் யாவர் உள்ளார். உள்ளார் எந்த இல்லடா போட்டிருக்க? உள்ளார் இந்த இல்ல வரும். உள்ளு உள்ளே உள்ளே உள்ளார் உள்ளார் தப்பு, இது தப்பு, இது ரைட்டு. அடுத்து என்னால் மூணு சொல்லி என்ன வரும்? என்னால் ரெண்டு சொல்லி தான் வரும். என்னால போடும். சரிங்களா? அடுத்து சோறு அம்மா இங்கே வாவா ஆசை முத்தம் தாத்தா இலையில் சோறு போடுன்னு போட்டு போட்டு இலையில் சோறு போட்டு ஈயை தூர, இந்த ரா வரவே வராது. எந்த ரா? இந்த ரா வரும். தூர ஓட்டு உன்னை போன்ற, இங்க வருங்க, உன்னை இந்த இணையா வரும். உன்னை இந்த ரெண்டு சொல்லி வரும். உன்னை போன்ற, உன்னை போன்ற இப்போ வரும். உன்னை போன்ற ரெண்டு சொல்லி வரும். ரெண்டு சொல்லி லை வரும். உன்னை போன்ற நல்லால், எந்த இல போட்டிருக்கீங்க? நல்லால் இந்த இல போட்டிருக்கீங்க. நல்லால், நல்லால் இந்த இல வரும். நல்லால், நல்லால் ஊரில் யாவர் உள்ளார். ஏண்டா உள்ளார் உள்ளார் இந்த போட்டு கொண்டிருக்க, உள்ளார் இந்த இதுல வரணும் என்ன? பாத்துக்க. உள்ளார் என்னால் உனக்கு, என்னால் சொன்னேன்ல, என்னால் உனக்கு தொல்லை எந்த கேள்வி? தொல் போட்டு இல்லு போட்டு லை போட்டு தப்புட, அந்த வார்த்தையை தப்புட போடக்கூடாது. எப்படி போடுங்க? தொல்லை போட எந்த லை? தோ இல் லை தொல்லை, இந்த இல்லு. அப்ப இந்த இழு வராது, இந்த இழு வந்தா இந்த இழு வராதுல்ல, தொல்லை போடக்கூடாதுல்ல, இதுதான் சரி. தொல்லை.
என்னால் உனக்கு தொல்லை ஏதும் இங்கு இல்லை, ஏதும் இங்கு இல்லை. ஐயம், ஐயம்னா ஐ போட்டு ஈ போட்டு யா போட்டிருக்கீங்க. யா போட ஈ போடவே கூடாது. ஐயம் அவ்வளவுதான். சரிங்களா? அப்ப இந்த ஈ வரக்கூடாது. இதே ரைட். ஐயம் வரக்கூடாது. ஐயம் என்று சொல்வேன். ஒற்றுமை என்றும் பழமாம், பழமாம், பழமாம். நீ இந்தெல்லாம் போட்டிருக்க பழமாம். என்ன வரணும்? பழ மாம், பழமாம். இதெல்லாம் வரும், இதெல்லாம் வரும். சரிங்களா? ஒற்றுமை என்றும் பழமாம். ஓதால் அப்படின்னு போட்டிருக்க. ஓதால், ஓதால் வரக்கூடாது. ஓதுதல், ஓதுதல், ஓதா போட்டிருக்க. ஓதுதல் என்றும் நலமாம். இந்த போட்டிருக்க. நலமாம் இதான் வரும். இந்த வரும். நலமாம். இது தப்பு, இது சரி. சரிங்களா? நலமா ஆக்குதே எனக்கு வழியாம். ஆக்குதேன்னு வராது. அகுதே, அகுதே எனக்கு வழியாம் வரும். சரிங்களா? இந்த மாதிரியான சின்ன சின்ன பிழைகள் இருக்குது. இது நீங்க வகுப்புக்கு தொடர்ந்து நீங்க வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கண்டிப்பாக அற்புதம் நடக்கும். எந்த பிழை திருத்த ஆரம்பிச்சோம்ல, பிழை திருத்த ஆரம்பிச்சிட்டோம். அதனால சக்சஸ் பண்ணி போடலாம். கவலையப்படாதீங்க. தப்பு தப்பா எழுதுங்க, சரி பண்ணுவான். சரி பண்ணிட்டு நான் இருக்கேன்ல, ஏன் கவலைப்படுறீங்க? சரிங்களா? சரி, இது வரைக்கும் ஒரு 10-15 கடிதம் பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்த முறை அடுத்த ஆளுக்கு பார்ப்போம். எனக்கு டைம் கிடைக்கிறப்ப என்ன செய்வேன், டைம் கிடைக்கிறப்ப நான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ எடுத்து போடுவேன். சரிங்களா? உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் எனக்கு டைம் கிடைக்கிறப்ப என்ன செஞ்சேன், ஒரு வீடியோவா அப்படி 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 போட்டு விட்டுருவோம். நீங்க பார்க்குறவங்க பாருங்க. சரிங்களா? மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு மேலே இந்த கிட்ஸ்ன்னு போட்டுறேன். நீ தேதி என்ன? நீ தேதி 7. ஆமா, 7/6/2024 கிட்ஸ்ன்னு போட்டுருவோம். அப்பதான் ஈஸியா புரியும். கிட்ஸ்ன்னு போட்டுருவோம். 7/6/2024 என்ன கிழமை? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, வெள்ளி. சரிங்களா? அதனால வந்து உங்களுக்கு அற்புதமா வாழ்த்துக்கள். இதுவரை ஐயா என் பேர் வரலையே, ஐயோ என் பேர் வாசிக்க மாட்டா எல்லாம் இல்லை. யாரெல்லாம் கடிதம் எழுதி அனுப்பியிருக்கீங்களோ கண்டிப்பாக அவருடைய கடிதம் கண்டிப்பாக வாசிக்கப்படும். இந்த பாருங்க, நான் அழகா வச்சிருக்கேன்டா, கவலையப்படாதீங்க. இந்த பாருங்க, எவ்வளவு கடிதம் இருக்கு பார்த்தீங்களா? இவ்வளவு கடிதம் இருக்குது. சரிங்களா? கவலையப்படாதீங்க, இது பூரா இருக்குது. எனக்கு எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ என்ன செய்வேன், இந்த மாதிரி ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு நான் எடுத்து போடுறேன். தைரியமா இருங்க, சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. நல்லா படிங்க. படிச்சாதான் என்ன செய்ய முடியும், வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். அம்மா அப்பா சொல்றது கேளுங்கடா.
அம்மா அப்பா என்ன சொன்னாலும் கேளு. தங்கச்சி வீட்டுல இருந்தா அடிக்காதீங்க, அண்ணன் வீட்டுல இருந்தா திட்டாதீங்க, தம்பி வீட்டுல இருந்தா திட்டாதீங்க. அக்காவை, தன்னுடைய அக்காவை பாவி, அக்கா தானே, தங்கச்சி தானே, நம்முடைய தம்பி தான், நம்மோடு தம்பிடாது, நம்மோட்டு அண்ணன்டா, நம்ம வீட்டு அக்காடா, நம்மளுடைய அம்மா அப்பாடா, அவங்கள மீறி எங்கடா போக போறோம்? அவங்க என்ன சொன்னாலும் கேளு, உங்களுக்கு தான் நல்லது. சரிங்களா? சரி, அம்மா அப்பா சொல்ற கேட்டுக்கிட்டு அக்கா தம்பியை நீங்க தான் பாத்துக்கணும். சரிங்களா? அக்கா தம்பி தங்கச்சி யாராக இருந்தாலும் உங்க வீட்டுக்குள்ள ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்கீங்க, அக்கா தம்பி இருக்கீங்க, தங்கச்சி அண்ணன் இருக்கீங்க, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு நீங்க தான்டா, வேற யாரும் கிடையாது. இப்போ உங்க தங்கச்சிக்கு உதவுறதுக்கு யார் இருக்கா? நீங்க தானே. வேற ஆளா உதவுவேன்? பக்கத்து வீட்டுக்கார உதவுவானா? உதவ மாட்டேன். அப்ப அது மாதிரி உங்க தம்பிக்கு நீங்க தானே உதவணும், யார் உதவுறது? அதனால உங்களுடைய தம்பி, உங்களுடைய அண்ணன், உங்களுடைய பாசம், உங்களுடைய பிணைப்பு, இதெல்லாம் வந்து நம்ம உறவுகளுக்கு ஒரு அற்புதமான ஒரு அமைப்பை தரக்கூடியதா. அதனால வந்து உறவுகளை கண்டிப்பா பேணுங்க, யாராக இருந்தாலும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.